வணக்கம். Cine Cine Mini Mini dilwale dulhania le jayenge இந்த திரைப்படத்தை வந்து இந்தி திரைப்படத்தை பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பெரும்பாலானவங்க நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா இந்த திரைப்படத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திரைப்படம் 30 வருடங்களாக மும்பையில் ஓடிக்கொண்டிருக்கிறது இப்போதும், ஈவன் now. ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. ஒரே திரையரங்கில் maratha mandir அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரையரங்கினுடைய பேர், மும்பையினுடைய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த திரையரங்கம். அந்த திரையரங்கத்தில் 1995வது வருஷம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த திரையரங்கில் திரையிட்டிருக்காங்க. பல திரையரங்குகளை மும்பையில் திரையிட்டிருப்பாங்க, அதில் இந்த திரையரங்கம் ஒன்று அப்படி வச்சுங்களேன். அப்போ திரையிடப்பட்ட திரைப்படம் கடந்த 30 ஆண்டுகளாக அதே திரையரங்கில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. Shah Rukh Khan, kajol நடித்து எந்த அளவிற்கு மகத்தான வெற்றி பெற்ற திரைப்படம். அருமையான காதல் கதை இல்லையா? கவித்துவ தன்மை கொண்ட காதல் கதை இல்லையா? அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் அந்த திரைப்படத்தை பார்த்து நான்லாம் அப்படியே ஷாருக்கானுடைய ரசிகனாகவே ஆகிட்டேன். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்படின்னு நம்ம எங்கே பார்த்தாலும் அந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான திரைப்படம். அதனால தான் அந்த திரைப்படம் வந்து அந்த maratha mandir அப்படின்ற அந்த திரையரங்கத்தில் வந்து கண்டினியூஸாக 30 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த திரைப்படத்துக்கு அது ஒரு ஷோவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, டெய்லி ஒன் ஷோ. இப்போ ஆரம்பத்துலலாம் 3 ஷோலாம் ஓடி இருக்கும் பிகினிங்லாம். இப்போ பல வருடங்களாக அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா 11:30 ஷோ அது வந்து இந்த படத்துக்கு தான். 11:30 மணி ஷோ அப்படின்னாலே தில்வாலே துல்ஹானியா படத்தை பார்க்குறதுக்கு எல்லோரும் வந்துடுவாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஓடி அப்படின்னு சொல்லப்போனால் அந்த திரையரங்கில் ஒரு பெண் வந்து 20 வருஷமாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம், 20 இயர்ஸாக. அதனால் அந்த பெண்ணுக்கு மட்டும் ஒரு சிறப்பு சலுகையை அந்த திரையரங்கு நிர்வாகம் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட வந்து காசு வாங்குறது கிடையாது, ஃப்ரீ. இன்னும் சொல்லப்போனால் அந்த திரையரங்கினுடைய கட்டணம் எவ்வளோ தெரியுமா? 50 ருபீஸ் தான், 50, 50 ரூபா தான் டிக்கெட் ஃபேர். 2015 இந்த, ஏன்னா இப்போ 2025 ஆயிடுச்சுல, 2015 அப்படின்போது 20 வருஷம் ஆயிருக்கும் அப்படிங்க. அந்த 20 வருஷம் ஆகும்போது இந்த படத்தை தூக்கிடலான்ற மாதிரி முடிவு பண்ணாங்களாம். அங்கே வந்து இப்போ பயங்கர எதிர்ப்பாகி போச்சான். ஷாருக்கானுடைய ரசிகர்கள், இந்தி பட உலக ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள், பொதுவாக காமன் ஆடியன்ஸ் எல்லாருமே அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அது என்ன 20 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்க படத்தை நீங்கள் எப்படியா தூக்கலாம்? அது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறு படைச்ச ஒரு மேட்டரை கொண்டு போயிட்டு நீ பாட்டு சும்மா படத்தை தூக்குறேன் அப்படின்னா அதெல்லாம் தூக்கவே கூடாது, ஓடட்டும் அப்படின்ட்டாங்களா. அதுக்கு பிறகு 10 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படி வச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தை பார்க்குறதுக்கு அது புதுசாக மேரேஜ் ஆனவங்க, இளம் தம்பதிகள் அப்படி இருக்கவங்க, காதலர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள், அங்கே வந்து காதலர்களாக இருப்பவர்கள், அலுவலகத்தில் காதலன் காதலியாக பணியாக இருப்பவர்கள், அதாவது யங் ஜெனரேஷன்ஸ் அப்படி வச்சுங்களேன். சுருக்கமாக சொல்லப்போனால் யங் ஜெனரேஷன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து அப்படியே ஒரு வெறி பிடிச்சி போய் அப்படின்ற பேட்டர்னில் வந்து இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று. இன்னும் சொல்ல போனால் ஆச்சரியமான ஒரு மேட்டர் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வீக்கெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஞாயிற்றுக்கிழமைலாம் 500 பேர் படம் பார்க்குறாங்களாம். இப்போ கூட சண்டே வந்து அந்த திரையரங்கு போயாச்சுன்னா 500 பீப்புள் ஆவரேஜாக படம் பார்க்குறதுக்கு இருக்காங்கன்னு நீங்கள் அதை யோசிச்சு போனால் ஆச்சரியமாக இருக்குது. இங்கே நம்ம இங்கே வந்து சென்னையில் வந்து புது படமே சில திரையரங்கில் வந்து 10 பேர், 15 பேர், 20 பேர் இப்படிலாம் உட்காந்து அவங்களுக்கு மத்தியில் நம்ம படத்தை பார்த்துன்னு வரும்போது நானே நினச்சிருக்கேன், என்ன அது இப்போ தான் படமே ரிலீஸ் ஆகிருக்கு, ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு டேயே இப்படி இருக்குது, 40 பேர் உட்காந்துருக்காங்க, 30 பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்லாம் நினச்சி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து 500 பேர் படம் பார்க்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு சின்ன தகவல் வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஷோலை திரைப்படம் இருக்கு இல்லையா, ஷோலை திரைப்படம் 25 வருஷம் ஓடி இருக்கு மும்பையில், 25 இயர்ஸ் ஓடி இருக்கு. இது 30 வருஷன்றதுனால 5 வருஷம் அதிகமாகி போச்சு. ஷோலையினுடைய ரெக்கார்டை வந்து இது தாண்டி வந்துருச்சு இந்த படம். கலை உலக பயணம் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமான தகவல். dilwale dulhania le jayenge திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட பல அரிய தகவல்கள் இருக்கின்றன அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்லி நினச்சி இந்த விஷயங்களை இங்கு நான் உங்களுக்கு கூறுகிறேன்.